ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. நம்ம இன்ஸ்டியூட்ல இப்போ வந்து இந்த தமிழ் புத்தாண்டு வருது, ஏப்ரல் 14 ப்ளஸ் வந்து சப் இன்ஸ்பெக்டரோட நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ ஒரு 1.5 வருஷமா எதிர்பார்த்து இப்போதான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அதனால மாணவர்கள் வந்து ரொம்பவே தயாராகிக்கிட்டு இருந்திருப்போம். பட் இவ்வளவு தூரம் வெயிட் பண்ணி அந்த எக்ஸாமுக்கு தயாராகிக்கிறோம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டை வச்சுட்டு நம்ம வந்து அழகா ஒரு ஆஃபர் வந்து கொடுக்க போறோம். என்ன கொடுக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து 11 புத்தகம் போட்டிருந்தோம் இல்லையா? 11 புத்தகம். இந்த 4 புத்தகம் அப்படின்றது நம்ம சோசியலுக்கு, ஓகேவா? இந்தியன் பாலிட்டி, இது வந்து Indian polity, history, geography and economics, 4 book வந்து சோசியலுக்கானது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 3 புத்தகம் வந்து கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் அண்டு பயாலஜி, இது ஒரு 3 புத்தகம். அதுக்கப்புறம் Tamil, mathematics, English and psychology இல்லையா? மொத்தம் 11 புத்தகம். இந்த 11 புத்தகத்தை நம்ம வந்து இதனால் வரைக்கும் ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருந்தோம், ஓகேவா? ஸோ இதான் அந்த 11 புத்தகம். இந்த 11 புத்தகத்தையும் நம்ம வந்து எப்பவுமே 8000 ரூபா அப்படின்ற பேமெண்ட்ல இருந்து 5500 அப்படின்ற ஆஃபர்ல இந்த 11 புத்தகத்தையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 11 புத்தகமும் 5000 ரூபாய்க்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம், ஓகேவா? அந்த 11 புத்தகமும் வெறும் 5000 ரூபாயில வாங்கிக்கலாம். இந்த 5000 ரூபாய்க்கு நீங்க இந்த புக்கு வாங்கினீங்க அப்படின்னா அந்த புக்கை நம்ம வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி வச்சிருவோம். ஸோ அது போக என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு ONLINE CLASS, live class, ஓகேவா? ONLINE CLASS, live class எப்பத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு முதல் ஏப்ரல் 14ல இருந்து என்ன செய்யுது அப்படின்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ONLINE CLASS அப்படின்றது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லைவ் வந்துடும், ரெக்கார்டட் வந்துடும். நீங்க லைவ் கிளாஸை மிஸ் பண்ணும்போது அந்த லைவ் கிளாஸையுமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா திரும்ப என்ன செஞ்சுக்கலாம், ரெக்கார்டட் எத்தனை டைம்னாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பாத்துக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு நீங்க ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் ஷெடியூல் பார்த்துருப்பீங்க, அந்த டெஸ்ட் பேட்சும் உங்களுக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஃப்ரீயாவே வந்துடும். ஸோ இந்த புத்தகத்தை நீங்க 5000 கொடுத்து வாங்கும்போது உங்களுக்கு ONLINE CLASS 3 months அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் ONLINE CLASS உங்களுக்கு ஃபுல் சிலபஸும் முடிச்சு தர அளவுக்கு அந்த ஆன்லைன் கிளாஸ்ல சயின்ஸ் போகும், சோசியல் போகும், Tamil, English, maths, current affairs எல்லாமே உங்களுக்கு டோட்டலா 140 questions plus 100 question Tamil eligibility, இது எல்லாத்துக்குமே ONLINE CLASS வந்துடும். ப்ளஸ் டெஸ்ட் பேட்சும் வந்துடும். இந்த டெஸ்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய ரீசனிங், மேக்ஸ், இங்கிலீஷ் இந்த கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷனும் என்ன செஞ்சிடும் அப்படின்னா அந்த ஆன்லைன் கிளாஸ்லயே வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும், ஓகேவா? இது தமிழ் புத்தாண்டுக்காக சிறப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இன்ஸ்டியூட்ல எப்பவுமே ONLINE CLASS, test, books இந்த மூணும் சேர்ந்து 10,000 ஃபீஸ் அப்படின்றத வச்சிருப்போம். நீங்க லாஸ்ட் டைம் உள்ள இதை கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்து பார்த்துக்கலாம். போன டைம் கூட நம்ம 10,000 அப்படின்ற ஃபீஸ் வச்சிருப்போம். ஸோ இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்காக நம்ம 5000 ரூபாய் கட்டணத்துல இந்த மூணையுமே கொடுக்குறோம். 11 புத்தகம் உங்க வீடு தேடி வந்துடும். இந்த 11 புத்தகம் அப்படின்றது சாஃப்ட் காப்பி கிடையாது, ஹார்ட் காப்பி உங்க கைக்கே என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும். பிளஸ் வந்து ONLINE CLASS வந்துடும். இந்த ஆன்லைன் கிளாஸ்ல நீங்க டவுட் என்ன செஞ்சுக்கலாம், கேட்டுக்கலாம். எத்தனை முறை வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம், நீங்க திரும்ப திரும்ப அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். அந்த வீடியோவோட கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஜூம்ல எடுத்தோம், இந்த இதுல கூகுள் மீட்ல கிளாஸ் கொண்டு போனோம் அந்த மாதிரி இருக்காது. நமக்குன்னு ஆப் இருக்கு, அந்த ஆப்ல கிளாஸஸ் போகும். இந்த கிளாஸ் வந்து இப்போ நீங்க வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இந்த அளவுக்கு குவாலிட்டி, அந்த தரத்துல வீடியோட குவாலிட்டி வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பேமெண்ட் அப்படின்றத 5000 செலுத்தி நீங்க நம்மளோட இன்ஸ்டியூட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. இந்த நம்பர் 7373739876 அப்படின்ற நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க பேமெண்ட் கிட்டக்கான ஸ்கிரீன்ஷாட்டும் உங்களுடைய முழு அட்ரஸையும் நீங்க போட்டு விட்டீங்கன்னா புத்தகம் உங்க வீட்டுக்கு 3 ஒர்க்கிங் டேஸ்ல என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா நம்ம அனுப்பிச்சு விட்டுருவோம். அதுக்கப்புறம் ONLINE CLASS என்னிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ல இருந்து என்ன செய்யுது அப்படின்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆஃப்லைன் கிளாஸும் நேரடி வகுப்பும் இந்த புத்தாண்டு முதல் தான் என்ன செய்யறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்றோம். அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே சீக்கிரத்துல சொல்றோம். ஓகேங்களா? இந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு 100% சிலபஸ் வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஃபுல்லாவே கவர் ஆகும். நீங்க இந்த புக்கோட சாம்பிள் வேணாலும் நம்ம இன்ஸ்டியூட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர்னா 7373739876 அப்படின்ற நம்மளுடைய இன்ஸ்டியூட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல புக் சாம்பிள் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டீங்க அப்படின்னா நம்ம புக்கோட இந்த 11 புக்கோட சாம்பிள் காப்பியுமே நம்ம உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவோம் வாட்ஸ்அப்ல சாஃப்ட் காப்பியா. அந்த சாஃப்ட் காப்பியை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு புக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம்னா பை பண்ணி இந்த ஏப்ரல் 14க்குள்ள நீங்க பண்ணும்போது உங்களுக்கு புத்தகம், கிளாஸு, டெஸ்ட் இது எல்லாமே சேர்த்தே வாங்கிக்கலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.